haii friends, இந்த வீடியோ என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணுமா? முதல்ல நம்ம archu yoshwa சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான வீடியோனே நம்ம சொல்லலாம். இந்த வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ எல்லாருக்குமே பயன்படுத்தக்கூடிய ஒரு மெடிசனை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இவங்கக்கிட்ட எடுக்கிறதுனால நமக்கு வந்துட்டு எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் வந்து ரொம்ப க்யூர் ஆகுதுன்னே சொல்லலாம். இப்போ வந்து இந்த ஸ்டோர் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கும்பகோணம் டு திருவாரூர் போகிற லைனில் தான் நாலூர்னு சொல்லிட்டு ஒரு பிளேஸில் தான் இந்த ஒரு ஸ்டோர் வந்து இருக்குது.
சீக்கிரட்லாம் வெளியில விட்டுறக்கூடாது, பத்திரமா நீ வச்சுக்கணும்.
இவங்க வந்து வேர்ல்டு லெவலில் வந்து இந்த பிஸ்னஸ் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட சர்டிஃபிகேட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து தான் இவங்களோட ஸ்டோரு. ஸோ இதில் உள்ள மெடிசனை பற்றி இவங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க அந்த மேடம். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே தெரிய வரும். ஓகே, வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வந்து இப்போ நாலூர்ல எல்ஷடாய்ங்கிற ஷாப்ல வந்திருக்கோம். அங்க வந்து ஆயுர்வேதிக் ஃபுட் சப்ளிமெண்ட் பத்தி இப்போதைக்கு நம்ம பார்க்க போறோம். இது பேர் வந்து உமன் கம்பெனியன் பேரு. இது ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட் வாங்கினது. ஆயுர்வேதிக், யோகா, யுனானி, சித்தா, ஹோமியோபதி எல்லாமே கலந்த ஒரு மருந்து இது. இது வந்து நாட்டு மருந்து கிடையாது. நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இது ப்ரொடியூஸ் பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வாங்கின ப்ராடக்ட் இது. இது எதுக்குன்னா பெண்களுக்கு ஏற்படக்கூட மாதவிடாய் பிரச்சனை, அப்புறம் வந்து வெள்ளைப்படுதல், நீர்க்கட்டி பிரச்சனை, குழந்தை இல்லாத பிரச்சனை எல்லாத்துக்குமே இது வந்து உமன் கம்பேனியன் வந்து யூஸ் பண்ணலாம். இதை யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்து இர்ரெகுலர் பீரியட்ல ரெகுலர் ஆகும். அப்புறம் வந்து இந்த ஒயிட் டிஸ்சார்ஜ் ப்ராப்ளம்லாம் அதெல்லாம் சரியாகும். அப்புறம் நாள் பட்டு நம்மளுக்கு பீரியடே வரல, நீர்க்கட்டி உள்ள இருக்கு அப்படின்னு சொன்னாலும் அது உள்ள மொத்த கழிவுமே இது வந்து வெளில கொண்டுட்டு வந்துரும். இந்த ப்ராடக்ட் வந்து 3 மந்த்ஸ் எடுத்துக்கலாம். சில பேருக்கு அதிகமாக ப்ராப்ளம் இருந்துட்டு இருக்கு, இயர்லி இப்போ 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் கண்டினியூவா இருக்கு அப்படின்னா 6 மந்த் எடுக்கலாம். உடம்பு பொறுத்தளவு எடுத்துக்கலாம். இந்த ப்ராடக்ட் எடுக்கும்போது இது பேரிங்கா வந்து இது வந்து ஃபீலிங் சொல்லுவாங்க, ஃபீலிங் லிக்விட்னு. இதுல என்ன ஸ்ட்ராபெரி பழம் எசன்ஸ் தான் இது, பீட்ரூட்டோட எசன்ஸ். இதுவுமே ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட் நம்ம ப்ராடக்ட் தான் இது. இது ரெண்டுத்தையுமே சேர்த்து 3 மாசம் இல்ல 6 மந்த் எடுக்கும்போது அவங்களுக்கு வந்து period problem, white discharge problem அது எல்லாமே சரியாகும். அதுக்கப்புறம் நீர்க்கட்டி பிரச்சனை, குழந்தை இல்லாததுக்கு அதுக்கு எல்லாமே யூஸ் பண்ண நல்ல ரிசல்ட் எடுக்கலாம். இது வந்து காஃப்னில் ப்ராடக்ட். இது வந்து சின்ன குழந்தைங்களுக்கு எல்லாருமே சளிக்காக சாப்பிடுறது. சளிக்காக மட்டும் இல்ல, இருமலுக்காகவும் எடுத்துக்கலாம். 3 வயசுல இருந்து பெரியவங்க எல்லாமே எடுத்துக்கலாம். இது என்ன கண்டங்கத்திரி, ஆடுதரை, அதிமதுரம், துளசி, இதுதான் இந்த மெடிசன்ல கலந்துருக்கு. இது எடுத்துக்கும் போது நுரையீரல உள்ள சளி எடுக்கும். அப்புறம் லிவர்ல படிஞ்சிருக்கிற சளி எல்லாமே மோஷன் வழியா இது வந்து கொண்டுட்டு வரும். காஃபு எடுக்கும், இருமும் போது வெளியில கொண்டுட்டு வந்து. அடுத்தது வந்து நம்ம பார்க்கலாம். இது வந்து பிளட் பியூரிஃபை, பிளட்ல உள்ள கழிவுகளை நீக்கி இது சுத்தம் பண்ணி கொடுக்கும். பிளட்ல இந்த சொரியாசிஸ் பிரச்சனை, அதுக்கப்புறம் அரிப்பு சம்பந்தமா இருக்கிறது எல்லாத்துக்குமே இந்த மெடிசன் எடுக்கும்போது ரத்தத்தை வந்து சுத்தம் பண்ணி கொடுக்கும்போது நம்மளுக்கு பிளட்ல இருக்கிற அலர்ஜி எல்லாம் சரியா போகும். இது வந்து யூரி பிளஸ்ன்னு பேரு. இதுக்கு வந்து இப்போ வந்து நம்ம வந்து லிவர்ல கல்லுலாம் வந்து ஸ்டோன் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே என்ன பண்றாங்கன்னா ஆபரேஷன் சொல்லிடுறாங்க. அதான் இது வந்து 3 மந்த்ஸ் இல்ல 6 மந்த் எடுக்கும்போது யூரின்ல அந்த கல்லு வந்துட்டு யூரின் வழியா கரைச்சி வெளில கொண்டுட்டு வந்துரும். வந்து இப்போதைக்கு எல்லாருக்கும் மெடிசன் தான் எடுத்துக்கிறாங்க. டெய்லி ஒரு மெடிசன் பார்க்கணும், எத்தனை வருஷம் வந்தாலும் மெடிசன் தான். ஆனா இந்த மருந்து வந்து 3 மாசம் இல்ல 6 மந்த் அப்படின்னு எடுக்கும்போது தைராய்டு வந்து கம்ப்ளீட்டா கியூர் ஆயிடும். உங்களுக்கு தைராய்டு பிரச்சனை இருக்காது நீங்க ரிப்போர்ட்ல. அதுக்கப்புறம் இதுக்கு வந்து நம்ம மூக்குல வந்து அடைப்பு வரும். நம்ம நார்மலா உள்ளவங்களுக்கு வீசிங் பிரச்சனை உள்ளவங்களுக்கு அந்த மூக்குல அடைப்பு இருக்கிறது, சளி பிரச்சனை அவங்களுக்கு வந்து ரோனாசுக்கு வந்து நசல் ஸ்ப்ரே மாதிரி இருக்கும்.
ஓ!
இது அடிக்கும்போது இது ஃபுல்லா பச்சை கற்பூரம் அந்த ஆயில் தான் இது. அதனால இது சைட் எஃபெக்ட் இல்லை, இது நல்லா இருக்கும். இது வந்து ஐ எனர்ஜிங்கிற ப்ராடக்ட். இது எதுக்குன்னா சிஸ்டம் நம்ம அதிக நேரம் இப்போ யூஸ் பண்றோம், கண்ணுல உள்ள எரிச்சல், அதுக்கப்புறம் நம்ம சிஸ்டம் இது ஃபோன் பார்க்கும்போது வர அதிகமா பார்க்கறதால கண்ணுல தண்ணி வரும்.
ஓ! போட்டா சரியாயிரும்.
ஒரு சில பேருக்கு நிறைய பேர் டிராவலே இருக்கிறதுனால அவங்களுக்கு என்ன டஸ்ட் அலர்ஜினால நைட்டு ஃபுல்லா உறுத்தலா இருக்கும், எரிச்சல் வரும்.
ம். ம்.
இது போடும்போது ஃபுல்லா அழுக்கு எல்லாமே வெளில கொண்டுட்டு வந்துரும். இது வந்து சம்பி ஆயில் பேரு. இது எதுக்குன்னா உடம்பு பாடியில உள்ள ஹீட் வந்து ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும் நல்லா. இது உளுந்து ஆயில்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இது எதுக்காக யூஸ் பண்றதுன்னா உடம்பு வலி, கை கால் வலி அப்படின்னு சொல்லிட்டு நல்லா மசாஜ் பண்ணிட்டு நம்ம வந்து நல்லா ஆயில் மசாஜ் பண்ணிட்டு நல்லா குளிக்கும் போது இதுல உள்ள ஹீட் எல்லாம் நல்லா வெளியில கொண்டு வரும். இது பிலோ 37ங்கிறது.
ம்.
இது இந்த டெங்கு ஜுரம், அப்புறம் வந்து ஃபீவர், ஃப்ளூ காய்ச்சல் எல்லாத்துக்குமே வந்து ஃபீவர்னு அப்படி வந்துட்டுனா இந்த மெடிசன் நம்ம எடுக்கும்போது இது வந்து நார்மல் டெம்பரேச்சர் வந்து நம்ம பாடியில வந்து மெயின்டைன் பண்ணி கொடுக்கும். இது வந்து ஆயுர்வேதிக் இந்த சைட் எஃபெக்ட் இதுல கிடையாது. இது டெய்லி டீடாக்ஸ்ங்கிறது உடம்புல மொத்த கழிவுகளையும் இது யூரின் வழியா மோஷன் வழியா இது வெளில கொண்டுட்டு வரும். இது ரொம்ப வந்து வருஷத்துக்கு நம்ம எடுக்கிறது ரொம்ப நல்லது. சொரியாசிஸ் பிரச்சனை, அந்த அரிப்பு பிரச்சனை உள்ளவங்களுக்குலாம் இது ரொம்ப நல்லது. இது ஸ்பைஸ் ஸ்ட்ரெஸ்ன்னு பேரு. இது வந்து நைட்ல வந்து தூக்கம் இல்லாம இருக்கிறாங்க. சில பேருக்கு வந்து மன உளைச்சல் அதிகமா இருக்கும், மன அழுத்தம் இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்குலாம் ஸ்பைஸ் ஸ்ட்ரெஸ் இந்த மாத்திரை நம்ம எடுத்துட்டு இருக்கும்போது கேப்சூல் வடிவில தான் இருக்கும்.
ம். ஓ!
இது எடுக்கும்போது நல்லா தூங்குவாங்க அவங்க, எல்லாத்தையும் மறந்துட்டு. ஆக்சுவலி இது வந்து பிரெயினை போயிட்டு நார்மலாவே தூக்கம் கொண்டுட்டு வரதுக்கு ஒரு மெடிசன் இது. அஸ்வகந்தா அப்படிங்கிறது கலந்துருக்கு, சரியாயிடும்.
ம். ஸ்ட்ரெஸ்ஸா உள்ளவங்களுக்கு சரியாயிரும்.
இது இம்யூனோதிரிங்கிறது மோஷன் பிரச்சனை, அந்த ஸ்பைஸ் ப்ராப்ளம், அப்புறம் குடல்ல செரிமான பிரச்சனை இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம்.
ஓ! ம்.
நார்மலா உள்ள நாள்பட்ட கழிவுகள்லாம் இருக்கிற குடல்ல இருக்கும்போது அது எல்லாத்தையுமே இந்த வந்து சாப்பிடும்போது வெளியில கொண்டு. இது எதுக்கு உள்ளதுன்னா லிவரை வந்து பத்திரமா பாதுகாக்கும். ஏன்னா நம்ம உடம்புல வந்து ராஜ உறுப்புன்னு சொன்னா அது வந்து லிவர் தான் சொல்லுவாங்க. அதுல இருக்கிற எல்லா கழிவுகளையும் கொண்டு வந்து லிவர் வந்து புதுசா மாத்தும். இந்த சின்ன பிள்ளைங்க இருந்து இதை சாப்பிடலாம். ஏன்னா சின்ன பிள்ளைங்க ஸ்நாக்ஸ் ஐட்டம் அதிகமா சாப்பிடுவாங்க, அந்த குர்குரே அந்த மாதிரி பாக்கெட் ஐட்டம் சாப்பிடுவாங்க. அவங்களுக்கு வந்து லிவர் பாதிச்சிருக்கும். இன்னொன்னு என்னன்னா அவங்க அதிகமா சாப்பிடவே மாட்டாங்க. முதல்ல குழந்தைங்களுக்கு பசியே எடுக்காது. அவங்க வந்து லிவாகை இது வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம்னா செரிமான பிரச்சனை, ஏப்பம் வர பிரச்சனை, அதுக்கப்புறம் இது உடம்புல வந்து கேஸ் ட்ரபிள் அதிகமா இருக்கிறது, இது எல்லாமே வெளியே கொண்டு வந்துரும். நம்ம உடம்பு வலி, கை கால் வலி அப்படிங்கிறவங்களும் நோவேதனா ஜெல்லு, இது ஜெல் வடிவில் இருக்கும். இது ஆயில் வந்துட்டு இதுவும் நம்ம வந்து காம்போவா இருக்கா.
காம்போவா?
இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹீட் பண்ணி தேய்க்கும் போது நம்ம உடம்புல உள்ள வலி எல்லாம் நல்லா ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும்.
ம்.
ரோலான் அப்படிங்கிற ப்ராடக்ட் இது. இது வந்து தலைவலிக்கு,
இது நான் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கேன். நல்லா இருக்குது.
இது எதுக்காக யூஸ் பண்ணுவாங்க? தலைவலிக்கு யூஸ் பண்ணுவாங்க. அப்புறம் வந்து மூக்கு வந்து நல்லா பிளாக் ஆயிருக்கு, பிரீத் பண்ணவே முடியல அப்படிங்கிறவங்க இதை வாங்கி நல்லா ரஃப் பண்ணிட்டு, நல்லா கையில ரெண்டு சொட்டு போட்டு ரஃப் பண்ணிட்டு நம்ம நல்லா இன்ஹேல் பண்ணோம்னா ஃபுல்லா இருக்கிற அந்த பிளாக்லாம் சரியாயிடும்.
ம்.
அப்புறம் வந்து ஆவி பிடிக்கிறதுக்கும் ரெண்டு சொட்டு போட்டு ஆவி பிடிச்சா நல்லா இருக்கும்.
ம்.
இது ரொம்ப நல்ல ப்ராடக்ட். மெடிசன் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஆறாது. இந்த ஊன் சுகர் புண்ணுக்கு இது கொடுக்கலாம்.
சுகர் புண்ணுக்கா?
நார்மல் சிராய்ப்பு எதுனாலும் கொடுக்கலாம். இப்போ வண்டியில போகும்போது அடிபட்டுட்டாங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கும் இதை கொடுக்கலாம்.
ம்.
இது வந்து அப்ளை பண்ணும்போது அதுக்குள்ள அந்த ஊன் தண்ணி எல்லாம் வெளில கொண்டுட்டு வந்து அந்த உள்ள இருக்கிற புண்ணை முதல்ல ஃபர்ஸ்ட் அது வந்து கிளியர் பண்ணி ஆத்தி கொடுத்துரும். ரொம்ப நல்லா இருக்கும். யூஸ் பண்ணுங்க. என்ன பண்ணிருக்கீங்க? இது பேர் வந்து ஸ்பைரலா கோல்டன் பேரு. இது வந்து எதுனா கடல்ல இருக்கிற அந்த பாசி வந்து அந்த பாசின்னு சொல்லுவாங்க, ஸ்பைரலா கோல்டாமா.
ஸ்பைருலினா. ம்.
அதை எடுத்து நம்ம வந்து இந்த தயாரிக்கிற ப்ராடக்ட் இது.
ம்.
இது வந்து எப்படின்னா ஸ்பேஸ்க்கு போறவங்க எல்லாம் வந்து அதிகமா ஃபுட் எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க வந்து ஒரு நாளைக்கு இது போட்டுட்டாங்கன்னா அப்ப 2 கிலோ காய்கறி சாப்பிடக்கூடிய எனர்ஜி ஃபுல்லா இதுல இருக்கும். நம்ம அதிகமா காய்கறி யாரும் சாப்பிடுறது இல்ல.
ம்.
அப்படி சாப்பிட்டாலும் அது ஃபுல்லா மருந்து ஸ்ப்ரே பண்ணி தான் வருது. நமக்கு ஃபுல் எனர்ஜி கிடைக்கிறது இல்ல.
ம்.
இந்த மாத்திரை எடுக்கும்போது உடம்பு உள்ள வலி எல்லாம் சரியாகும். உடம்பு வந்து எனர்ஜிக்கா இருக்கும். காலையில நல்லா நைட்டு தூங்கிட்டு காலையில இருக்கும்போது நல்லா பிரிஸ்கா இருக்கும். உடம்புக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இது ஒரு நாளைக்கு வந்து 2 டேப்லெட் எடுத்துக்கலாம், ஒரு டேப்லெட் எடுத்துக்கலாம். உடம்பு ரொம்ப சூப்பரா இருக்கும். ஷைனிங் கொடுக்கும் நமக்கு உடம்புக்கு நல்லா இருக்குது.
ம்.
இது வந்து மேன் சக்தி மேன் அப்படிங்கிற ப்ராடக்ட். இது எதுக்குன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு அப்படி கொடுத்தா நரம்பு சம்பந்தம், நரம்பு ரொம்ப வீக்கமா இருக்கு, நரம்பு தளர்ச்சி பிரச்சனை எல்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்க இந்த ப்ராடக்ட் இது வந்து மேன் சக்தி மேன் இதை எடுத்துட்டு இருக்கும்போது குழந்தை இல்லாதவங்க இந்த ஸ்பெர்ம் கவுண்டிங்லாம் வந்து அதிகரிச்சு கொடுக்கும்.
ம்.
அதே மாதிரி நரம்பு தளர்ச்சி உள்ளவங்களுக்கு இது எப்படின்னா அந்த வீக்னஸ், நரம்பு வீக்னஸ் எல்லாம் சரி பண்ணி கொடுக்கும்.
ம்.
இது வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு வெரைட்டி. அவங்க காம்போ இதுல நிறைய இருக்கு.
இதுக்கு காம்போ எதுவும் இருக்கா?
இது வந்து ஜென்ஸுக்காக இது கொடுக்குறது.
இது காம்போ ஸ்பைருலினா எடுத்துக்கலாமாக்கா?
எடுத்துக்கலாம். இது மேன் சக்தி மேனுங்கிறது வந்து ஜென்ஸுக்கு கொடுப்பாங்க.
ஆ. ஆ.
ஸ்பைரல் சேர்த்து எடுத்துக்கலாம். அதோட ஜென்ஸுக்கு என்ன கொடுப்பாங்க?
ஆ.
உமன் கம்பெனியன் நான் ஏற்கனவே சொல்லி உங்களுக்கு ஃபீலிங் உமன் கம்பெனிங்கிறது.
ஆ. ஆ.
இது ரெண்டும் வந்து நம்ம லேடிஸ்க்காக கொடுக்குறது, ஜென்ஸுக்காக கொடுக்குறது.
ஓ! ஆ.
இது வந்து பேக்கேஜா நம்ம எடுத்துக்கலாம். அப்படி எடுத்துக்கும்போது இன்னொன்று வந்து 95 ஒன்று இருக்கு மேல.
சரி, சரி. ம்.
மேல வந்து இது பேர் 95 பேரு. இது வந்து காம்போவா நம்ம எடுத்துக்கணும்.
ம்.
எடுத்துட்டு இருக்கும்போது குழந்தைங்கிறது கன்ஃபார்மா இது கேரண்டி நம்ம கொடுக்கலாம். இது வந்து சைட் எஃபெக்ட் இல்ல.
ம். ம்.
இது வந்து 95ங்கிறது வந்து எல்லாம் பெரிஸ் கொடுத்துருக்காங்க.
ம். அவங்களே சிம்பிள் குடுத்துருக்காங்க.
இது பெரிஸ் பழம் தான். இது ப்ளூ பெரி, அக்கா பெரி அப்படின்னு சொல்லிட்டு நான் 9 வகையான குரு அந்த பெரிஸ் வகையெல்லாம் இருக்கும். நெல்லிக்காலாம் நீங்களே பார்க்கலாம். அதுல நெல்லிக்காய் இருக்கு, பிளாக் கரண்ட் அது இருக்கும், ஸ்ட்ராபெரி இருக்கும்.
ம்.
நம்ம வந்து அதிகமா வந்து நம்ம சாப்பிட்டது ஃப்ரூட்ஸ் பாத்தீங்கன்னா ஆப்பிள், ஆரஞ்சு, பனானா இதுதான் அதிகமா சாப்பிட்டுருப்போம். பெரிஸ் ஐட்டம்லாம் அது வந்து மலை தேசத்துல இருந்து தான் கிடைக்கும். அது அந்த இது ஜூஸ் ஐட்டமா இருக்கிறதுனால இது உடம்புக்கு நல்லா எனர்ஜியா இருக்கும். உடம்புல உள்ள நிறைய உடம்புல நம்ம கீழே பாட்டம் இருந்து கீழே வரைக்கும் உள்ள எல்லா கழிவுகளையும் நீக்கி டெட் செல்ல ஃபுல்லா ரிமூவ் பண்ணிட்டு புது செல்ல அது வந்து ப்ரொடியூஸ் பண்றதுனால நம்மளுக்கு வந்து நல்ல எனர்ஜெட்டிக்கா இருக்கும். இது நல்ல ஹெல்த் ட்ரிங்க். இது இதையும் வந்து குழந்தை சேர்த்து எடுக்கும்போது நல்ல ரிசல்ட் கிடைக்கும்.
ம்.
இது வந்து கவாச் பிரஸ்ங்கிற ஒரு ப்ராடக்ட். இது வந்து 48 மூலிகை இதுல கலந்துருக்குது. இதுல நீங்க பார்த்தாவே தெரியும். இதுல குங்குமப்பூலாம் இதுல வந்து போட்டிருக்காங்க. இதுவுமே ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட்டு, இதுல சர்டிஃபிகேட் போட்டிருக்கு பாருங்க. ஆயுஷ் பிரீமியம் சர்டிஃபிகேட் உள்ள ப்ராடக்ட் தான் இது. வந்து சின்ன குழந்தையில இருந்துமே 3 வயசுக்கு மேல, 5 வயசுக்கு மேல உள்ளவங்க எல்லாருமே இது வந்து எடுத்துக்கலாம். இது வந்து பால், சப்பாத்தி, அப்புறம் நம்ம இட்லி, தோசை அதுல வச்சு கூட சாப்பிடலாம். இது எதுக்குன்னா பூஸ்ட் எனர்ஜி, வைரஸ் வந்து என்ட்ரி பண்ண கூடாது. அடிக்கடி சளி பிடிக்கிறது, அடிக்கடி வந்து ஃபீவர் வந்துட்டே இருக்கும் பசங்களுக்கு. அது மாதிரி உள்ளவங்க வந்து இது எடுத்துக்கிட்ட இந்த ஒரு பாக்ஸ், இது 1 கிலோ பேக்கிங். இது எடுத்துட்டாங்கன்னா அவங்களுக்கு இம்யூனிட்டி பூஸ்டர் அதிகமா பண்ணி கொடுக்கும். அதனால சீக்கிரமா வைரஸ் வந்து இந்த அட்டாக் ஆகாது. இது வந்து நியூட்ரிலைட் அப்படிங்கிற ஒரு ப்ராடக்ட். இது வந்து சின்ன குழந்தைங்கள இருந்து பெரியவங்க எல்லாருமே இது வந்து குடிக்கலாம். இது வந்து நிறைய வந்து நியூட்ரிஷன் இதுல பாருங்க, விட்டமின், கார்போஹைட்ரேட், ஃபோலிக் ஆசிட் அப்படின்னு டீடைல்ஸ் எல்லாவுடைய டீடைல்ஸும் எத்தனை கிராம் ஆட் பண்ணிருக்காங்க அப்படிங்கிறது.
டீட்டெயில்ஸ் எல்லாம் குடுத்துருக்காங்க. குழந்தைங்களுக்கு சைட் எஃபெக்ட் வராது.
சைடு எஃபெக்ட் இதுல கிடையாது. இது நல்ல ப்ராடக்ட். இது வந்து 2 ஃபிளேவர் இருக்கு, வெண்ணிலா ஒன்று, சாக்லேட் ஒன்று இருக்கு. இது பால்ல கலந்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து ஹார்லிக்ஸ் பூஸ்ட் அப்படிங்கிறது மாதிரி இல்லாம இது குடிக்கும்போது, அதெல்லாம் குடிக்கும்போது வயிறு வந்து உப்பசமா மந்தமா இருக்கும், பசி எடுக்காது. ஆனா இது குடிக்கும்போது என்னன்னா உடனே பசிக்கும்.
ம்.
இது குழந்தைங்களுக்கு நல்லா பசி எடுக்கும். இது குடிச்சதுக்கான ஃபீலிங்கே இருக்காது, நல்லா இருக்கும். அந்த மூட்டு வலி பிரச்சனை, அப்புறம் வந்து எலும்பு தேய்மானம் உள்ள பிரச்சனை அவங்களுமே இதை நல்லா எடுத்துக்கலாம். உமன் எடுத்துக்கலாம். ஒல்லியா உள்ளவங்கன்னா குண்டாகுவாங்க நல்லா.
ம்.
அதுக்கப்புறம் அந்த குழந்தைங்க வந்து ஃபீட் பண்ணுவாங்க.
ம். ம்.
அவங்க உமன் வந்து ஃபீட் பண்றவங்களுக்கு இது ரொம்ப நல்லா இருக்கும், சத்தா இருக்கும்.
நல்லா சத்தா இருக்கும்.
அதுக்கப்புறம் பால் வந்து அவங்களுக்கு ஊர்ல பால் இல்ல பிரச்சனை அப்படிலாம் இருக்கும்.
ம்.
அதெல்லாம் இது வந்து சரி பண்ணுது.
ம். ஆ ஓகே. நல்ல ப்ராடக்ட் இது.
முக்கியமான ஒரு ப்ராடக்ட்டை பத்தி பார்க்க போறோம். இது வந்து உமனுக்காக உள்ளது. On and product new woman அப்படின்னு சொல்லி சானிட்டரி பேக்கிங் சொல்லுவாங்க. இதுல வந்து 10 பேக்கிங் இருக்கும். இது வந்து ஃபுல்லாக காட்டன் லேயர் தான். நீங்களே பார்த்துருப்பீங்க. இதுல ஒவ்வொரு காட்டன் லேயராக அவங்க வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு ஸ்டிப்பு மாதிரி கொடுத்துருக்காங்க, மருந்து இது. இது எதுக்காக உள்ளதுன்னா, பீரியடு வரும்போது நமக்குள்ள உள்ள உள்ள கழிவுலாம் ஃபுல்லாக அப்சர்வ் பண்ணிக்கும் இது. அப்போ வந்து உள்ள இருக்கிற ஸ்மெல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து வேற எது யூஸ் பண்ணும்போது ஸ்மெல்லாம் வரும். இது மாதிரி ஸ்மெல்லு வராது.
ஒரு நாளைக்கு ஒரு பேடு வச்சா போதும்.
ஒரு நாளைக்கு ஒரு பேடை வச்சா போதும். அது வந்து ஃபுல்லாகவே நம்மளுக்கு வந்து லீக்கேஜ்லாம் இதில் இருக்காது. இந்த ஸ்ட்ரிப் எதுக்குன்னா, உள்ளே வந்து சில பேருக்கு நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கும், இன்ஃபெக்ஷன்லாம் அதிகமாக வரும்.
ம். ம்.
அப்படிலாம் வரும்போது இந்த ஸ்ட்ரிப்பு இருக்கும்போது நார்மலாகவே நம்மளுக்கு வந்து சிராய்ப்பு இருக்கும்.
ஃபுல்லாவே காட்டனா அது?
ஆமாம், ஃபுல்லாகவே காட்டன். அந்த சிராய்ப்பு இருக்கும்போது இதை எடுத்து நம்ம போட்டோம்னா நம்மளுக்கு இந்த ஸ்டாப்லர் மாரி நம்ம ஒன்று போடுவோம் மருந்தில் உள்ளது, அது வந்து நார்மலாகவே சரியாகும்.
ம். ம்.
அதேமாரி உள்ள ஸ்ட்ரிப்பு இதில் மருந்து ஸ்ட்ரிப் கொடுத்துருக்கிறதுனால அரிப்பு பிரச்சனை, அந்த சில பேருக்கு பீரியட் வரும்போது ஒரு மாதம் விட்டு ஒரு மாதம் வரும். அப்போ வந்து டிலே வரும்போது ஸ்மெல்லு பிரச்சனை அது மாதிரிலாம் இருக்கும்.
டிலே ஆகி வரும்.
இதை யூஸ் பண்ணும்போது அது மாதிரிலாம் ப்ராப்ளம் அதெல்லாம் இருக்காது, லீக்கேஜும் இருக்காது.
அந்த ப்ராப்ளம்லாம் வராது.
நல்லா இது ஃபுல்லாகவே வந்து காட்டன் லேயருங்கிறதுனால நல்லா நம்மளுக்கு வந்து ரொம்ப உடம்புக்கும் நல்லது இது.
ஓகே.
இன்னும் நிறைய இருக்குது. நம்ம இப்போ நான் சொன்ன ப்ராடக்ட் எல்லாமே ரெண்டு ரெண்டு வரி தான் இதில் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இதில் வந்து அதிகமாக நம்ம வந்து போட முடியாதுன்னு.
ஓகேக்கா, அந்த ப்ராடக்ட்லாம் வந்து கொரியர் போடுவீங்களா? எந்த லொக்கேஷனாக இருந்தாலும் ஷேர் பண்ணுவீங்களா? கொரியர் போட்டு விடுவீங்களா?
கண்டிப்பாம்மா, இதில் கொரியர் உண்டு. நம்ம வந்து இப்போ சிங்கப்பூர் கூட கொரியர் போட்டிருக்கோம். பெங்களூர்லேருந்து குழந்தை இல்லாததுக்கு நம்ம எடுத்துகிட்டு இருக்காங்க. இந்த ப்ராடக்ட் உள்ள டீட்டெயிலாம் நான் வந்து ரொம்ப கம்மியாக தான் சொல்லியிருக்கிறேன்.
ஆ.
ஏன்னா வந்து அதிகமாக வந்து இதில் வந்து பேச முடியாதுங்கிறதுனால நாங்கள் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே கொடுத்துருக்கோம். அதில் நீங்கள் நேரில் வந்தாலும் ஃபோனில் வந்து கேட்டாலும் இது உள்ள ஃபுல் டீட்டெயில் நாங்கள் சொல்லுவோம்.
ஃபோன் நம்பரு.
ஏன்னா எல்லா டீட்டெயிலும் எங்களால் சொல்ல முடியல. அதனால உங்களுக்கு தேவைன்னா அது உள்ள டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கோம். அர்ச்சனா மேடத்திட்ட இங்கே கேட்டு நீங்கள் எங்களை காண்டாக்ட் பண்ணலாம். Thank you.
இப்போ அந்த ப்ராடக்டெல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இவங்க வந்துட்டு இந்த ப்ராடக்ட் வந்து சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. விருப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே இருந்தாலும் கொரியர் மூலியமாகவும் வாங்கிக்கலாம். எல்லாமே வந்து அவைலபிளாக இருக்குது. ரொம்பவே ரிசல்ட் தருதுன்னே சொல்லலாம். ரொம்ப நல்லா இருக்கும் ப்ராடக்ட் எல்லாமே. ஓகே, அவ்வளோ.
நெக்ஸ்ட் வீடியோவில் பியூட்டி ப்ராடக்ட் எக்ஸ்பிளைன் கொடுத்துருக்குறேன், அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம்.
இந்த ப்ராடக்ட்டு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். உடனடி டெலிவரி வித்தின் 3 டேஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகிடும். ஓகே, பாய். இப்போ அந்த ப்ராடக்ட்டு நம்ம பார்த்தோம். அவங்களோட சேல்ஸு பண்ணுறவங்க வந்துட்டு இவங்க தான் ஓனரு. இவங்க தான் உங்களுக்கு வந்து ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. பியூட்ரிஷனுக்கு வந்துட்டு வேறு மேம் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இவங்க தான் ஓனரு.
இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குதுன்னு தெரியலை அப்படின்றவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லொக்கேஷன் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ நீங்கள் அதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். Okay, bye.